துவாங்கிறது ரொம்ப உயிரோட்டம் அல்லாட்டை இந்த உம்மத்துக்கு கிடைச்ச ஒரு பெரிய சக்தியும் பலமும் நம்ம துவா தான் இருக்குது அந்த ஒரு நம்பிக்கை பலமா இருக்குது நம்ம கேட்டு வாங்குவோம் ஏதாவது கஷ்டம் வந்துச்சா நமக்கு ஒரு பலம் இருக்குது அல்லாட்ட கேட்போம் அது ஒண்ணுதான் நமக்கு கிடைச்ச பெரிய அதான் முஹுல் பெருமானா சொன்னாங்க வணக்கத்தினுடைய மூளையே துவான் மூளை இல்லைன்னா என்ன இருக்கு அவர் ஆள் ரொம்ப டாப்பா இருக்காரு ரொம்ப ஜோரா இருக்காது ஆனா மூளை மட்டும் கிடையாது ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம் அவர் ஆள் ஜம்முன்னு இருக்காராம் மூளை இல்லையா மூளை துவா அப்ப என் வணக்கம்ங்கிறதுல பவர்ஃபுல் துவா நம்பிக்கை வைங்க கேட்கணும் தளராத நிலையில கேட்கணும் அல்லாட்ட கேளுங்கள் எப்படி கேளுங்கள் நம்பிக்கையோடு கேளுங்கள் அவன் கொடுத்து விடுவான் அதை ரொம்ப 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 முக்கியம் இந்த மஜிலிசனுடைய உயர்வுக்கு வளர்ச்சிக்கு வர்றாங்க அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உள்ளே வர முடியும் வந்துட்டு இருப்பாங்க மற்றவங்க நீங்களாக உங்கள் அங்கை கொடுத்துரும் நீங்கள் எழு எழுத்து அவட்ட கொடுத்து இவட்ட கொடுத்து விட்டுருங்க இது சபை எந்த வகையிலும் இடர் இல்லாமல் இன்ஷா எல்லாம் நேற்று அறிவித்த மாதிரி சிறப்பான ஒரு நீயத்தோடு கொடுங்கள் இப்போ நீ கேளுங்க சொல்ல ரசூல் அதை மட்டும் சொல்லல வாந்தும் மோக்கினோன் மன உறுதியோடு கேளுங்கள் அல்லா குடும்பம் எல்லாருக்கும் அந்த உறுதியை நசீபாக்குவானாள் சங்கை மிக்கவர்களே நாலு விஷயத்த கேட்கிறாங்க யாரு முதல் விஷயம் நாளை எழுதி வச்சுக்கங்க முதல் விஷயம் யா அல்லா உன்னிடத்தில் நான் என் வாழ்க்கை முழுவதிலும் நான் போகிற பாதையும் இருக்கும் வழியும் நான் எங்கு போனாலும் எதில் ஈடுபட்டாலும் அத்தனையும் அது நேர்வழியாகவே இருக்க வேண்டும் என்று கேட்கிறேன் எதில் போனாலும் நேர்வழியாக இருக்கணும் நேர்வழிங்கிறது தொழுகையில் மார்க்கத்தில் மட்டும் இல்லை நம்ம எங்கேயாவது போய் நேர்வழிக்கு மாற்றமான இடத்துல போய் மாட்டிக்கிடக்கூடாது அல்லது யாராவது நம்மை மாட்டி கூடாது நேர்வழியை விட்டும் வெளியில போயிடக்கூடாது லட்சோப லட்ச மக்கள் கோடிக்கணக்கான மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு காரியத்தை அனுமதிச்சு கையேந்தும் போது ஒரு ரெண்டு பேர் கேட்காம இருப்பாங்க ஏன்னா எங்களுக்கெல்லாம் அது பிடிக்காது அவங்களாவது யோசிக்க வேண்டாமா இத்தனை கோடி பேர் கையேந்தும் போது நாம ரெண்டு பேர் கையை தூக்காம இருந்தால் இந்த இத்தனை கோடி பேரையும் அல்லாஹ் தூக்கி வீசிட்டு நம்ம ரெண்டு பேரையா பார்ப்பான் என்ற யோசனை கூட இல்லையா யோசனை கூட இல்லை கோடி கோடி பேர் பேருக்கு அந்த ரெண்டு பெருமான் அதை தெளிவுபடுத்தினாங்க அல்லாவின் பார்வையும் அருளும் பெரிய கூட்டத்திற்கே கிடைக்கும் என்றார்கள் சொல்லலாம் ஈமான் இருக்கணும் என்ன இருக்கணும் ஈமான் இருக்கணும் எனவே நமக்கு தெரியாமல் நாம் வழிகேட்டுக்கு போவோம் நமக்கே தெரியாது ஆனால் ஒரு வகையில் நமது மனசு சமாதானப்படும் நாம் நேர்வழியில் இருக்கிறோம் என்று ஏமாந்து விடாதீர்கள் மனசுக்கு மாத்திரம் கட்டுப்பட்டு விடாதீர்கள் உங்கள் மனசு சொல்லும் நம்ம சரியாக போகிறோம் கேட்டார்கள் காரூணிய சீலர் சொல்லல்லா கொலைவசல்லாம் நான் போகும் இடமெல்லாம் நேர்வழியில் இருக்க வேண்டும் அந்த துவை அல்லா நம் எல்லோருக்கும் கபூல் செய்வானாக இந்த சமூகம் வழிகேடு என்பதில் மொத்தமாக போக மாட்டார்கள் பெருமானாருடைய சுபச்செய்தி இந்த சமூகம் மொத்தமாக வழிகட்டில் போக மாட்டார்கள் ஏதோ ஒரு நூறு பேர் இருப்பாங்க அங்க ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க இங்க ஒரு முன்னூறு பேர் இருப்பாங்க இங்க லட்சம் இருப்பார்கள் அவர்கள்தான் நேர்வழியாளர்கள் அல்ல உங்களுக்கும் எனக்கும் தோப்பி செய்வானா அப்போ நேர்வழி என்பது இருக்க வேண்டும் வாழ்க்கை எங்கும் போகும் இடமெல்லாம் என்னை யாரும் எந்த வழியிலும் ரப்படைய பார்வையை விட்டு என்னை கலட்டி எடுத்துடக்கூடாது கூடாது இங்க பெருமை மதிப்பு இதையெல்லாம் தாண்டி அவன்ற மதிப்புள்ளவங்களாக இங்க என்ன பெருமை இங்க என்ன மதிப்பு இங்க எனக்கு என்ன தனித்துவம் எதுவுமே கிடையாது எனக்கு தனித்துவம் என் ரப்பு கொடுக்கணும் என்னுடைய தனித்துவம் இங்கே இல்லை அல்லாஹ் கொடுக்க வேண்டும் எனவே நான் கேட்க வேண்டிய உயர்ந்த இடம் தாய்மார்களுக்குமாக சொல்கிறேன் நேர்வழியை கொடு அல்லா நேர்வழியில் வாழவை அல்ல போகும் இடமெல்லாம் இருக்கும் இடமெல்லாம் தங்கும் இடமெல்லாம் நான் சந்திக்கும் இடமெல்லாம் நான் நேர்வழியில் இருக்க வேண்டும் ஆயிரம் பேர்களை பார்ப்போம் ஆயிரம் பேர்களோடு பழகுவோம் ஆயிரம் பேர்களுடைய கொடுக்கல் வாங்கல் செய்வோம் எங்கும் நம்ம நேர்வழியிலிருந்து வெளியில வந்துடக்கூடாது இந்த துகாவை தூய இதயத்தில் நாம கேட்கணும் கேட்டவர்கள் நம் உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் இரண்டாவது கேட்கிறாங்க பிரியும் வரையிலும் நான் பாவங்களை அஞ்ச வேண்டும் உன்னுடைய அச்சம் எனக்கு இருக்க வேண்டும் துக்கானா தக்குவாவுடைய வாழ்க்கை பாவத்தை பயப்படணும் பாவத்தில் போய் விழுந்துடக்கூடாது சில பேர் பாவத்தில் விழுறதே தெரியாமல் விழுந்துருவாங்க இந்த மீனை பெருமானார் சூழ்ச்சிக்கு வலைங்கிறாங்க சூழ்ச்சிக்கு சைத்தானுடைய சூழ்ச்சிங்கிறாங்க அதை வலை அவன் சைத்தான் வலை போடும்போது வலை போடும்போது அந்த மீன் என்ன செய்யும்னா உள்ள அகப்படும் உள்ளாகப்பட்ட பல மீன்களுக்கு நாம் உள்ளாகப்பட்டோம்டே தெரியாது வலை போட்டாங்கல்ல மீனை பிடிக்கிறதுக்கு வலையை தூக்கி போட்டா அந்த ஓரத்தில் உள்ள மீன்களுக்கு தான் தெரியும் உள்ள மாட்டிக்கிட்ட மீனுக்கு நம்ம வலை உள்ள நிற்கிறோம் தெரியாது ஆயிரக்கணக்கான மீன் உள்ள நிற்கும் அவன் வலையை சுருட்டி வெளியில் தூக்கும் போது அத்தனையும் சேர்ந்து மாட்டிக்கிடும் இங்கே பெருமானார் ஷைத்தானின் அந்த சூழ்ச்சியை அவன் வலை அந்த வலையில் நமக்கு தெரியாத நம்ம சிக்கிட்டோம் எனக்கு தக்குவா வேணும் துக்கா நான் காலமெல்லாம் ரப்பே பாவத்தில் வீழ்ந்து விடாமல் என்னை பாதுகாத்து விடு பெருமான பாவத்தில் போறாங்க பெருமானாருக்கும் பாவத்துக்கும் என்ன சம்பந்தம் பரிசுத்தமே நிறைந்தவர்கள் அல்லாவே குரானில் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் என்றால் முன்பின் பாவமே இல்லாதவர்கள் அவங்க கேட்குற நோக்கம் உனக்கு கற்றுக் கொடுக்கணும் எனக்கு கற்றுக் கொடுக்கணும் நம்ம வாழணும் அல்லாவுடைய அச்சம் இருக்க வேண்டும் கேட்கறாங்க பாவத்தின் மீது பயம் எந்த பாவத்திலையுமே மாட்டக்கூடாது ஒன் அச்சம் உன்னுடைய பயம் பாவத்தின் மீது பயத்தை கொடுத்துரும் ஒண்ணுக்கு ஒன்னு முலாசமத் அல்லாவோட பயம் வந்துச்சா பாவம் செய்ய மாட்டோம் தப்பு நடக்காது ஏமாற்ற மாட்டோம் மோசடி செய்ய மாட்டோம் துரோகம் செய்ய மாட்டோம் யாரையும் காயப்படுத்த மாட்டோம் யாருக்கும் கஷ்டம் கொடுக்க மாட்டோம் என்னவெல்லாம் பாவம் நித்தம் நித்தம் நம்ம செய்யற பாவத்துக்கு ஒரு பெரிய பட்டியல் போடணும் நான் விபச்சாரம் செய்யறது இல்லை நான் கொலை செய்யறது இல்லை நான் தண்ணி அடிக்கிறது இல்லை அது மட்டும் இல்லை பாவம் எத்தனை பேரை கஷ்டப்படுத்தினாய் நீ எத்தனை உள்ளங்களை சங்கடப்படுத்தினாய் பெத்த தாயை எவ்வளவு நோகடித்தாய் பெத்த தந்தையை எத்தனை சிரமப்படுத்தினாய் எத்தனை பேருடைய சொத்தை ஏமாத்தினாய் எத்தனை பேருக்கு துரோகம் செய்திருக்கிறாய் இதுவெல்லாம் பாவம் இல்லையா விபச்சாரம் செய்வதுதான் பாவம் தண்ணி அடிப்பதுதான் பாவம் கொலை செய்வதுதான் பாவம் என்று விளங்கினீர்களா நானும் தக்குவா உள்ள ஆளு சொல்லிட்டு ஏமாத்துறவர்கள் தக்குவா உள்ளவர்களா மோசடி செய்பவர்கள் தக்குவா உள்ளவர்களா வியாபாரத்திலே பொருள்களில் கலப்படம் செய்பவர்கள் உடையவர்களா பியூர் சுத்தமான மனிதனாக துக்கா பாவத்தில் நான் வீழ்ந்து விடாமலும் உன் அச்சத்தில் நிலைத்திருக்கவும் தோஃபிக் செய்வாயாக அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தோஃபிக் செய்யட்டும் ஏன்னா நம்ம நிறைவுபடுத்துறோம் இந்த மாதிரியான வாழ்க்கையை கல்புல சுமந்துட்டு போகணும் தூய இதயத்தோடு பேசுகிறோம் தூய இதயத்தோடு கேளுங்கள் தூய இதயத்தோடு புறப்படுங்கள் வாழ்க்கை கபுரு வரைக்கும் பிரகாசமாக இருக்கான் கபுரும் பிரகாசமாயிடும் நம்ம மௌத்து என்னைக்கு எல்லாம் ஒன்னும் கேரண்டிலாம் இல்ல வயசும் காரணம் இல்லை இல்ல நம்ம வாலிபர் நமக்கு இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு அட இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுல போனவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க தொண்ணூறு வயசு போக மாட்டாரான்னு எதிர்பார்க்கிறாங்க அவர் இன்னும் ஹயாத்தா இருக்கிறாரு நிறைய பேரை அனுப்பி வச்சுக்கிட்டே இருக்கிறார் அவர் ஹயாத்தா இருக்கிறார் ஒருத்தர் என்னை கூப்பிட்டு சொன்னார் துவாப்பா சோம் இல்ல துவாசைங்க எப்படியாவது வாப்பா நல்லா ஆயிரும் நல்ல மனுஷன் அவர்கிட்ட போன அதில் துவா செய்ங்க எதுக்கு அதற்கு நான் இருந்து என்ன பிரோஜனம் இப்படின்னு சொல்ல மனிதர்கள் நான் இருந்து என்ன பிரயோஜனம் என் பிள்ளைக்கு துவா செய்ங்கன்னார் அவர் எங்கள் வாப்பா நீண்ட ஆயுசு இருக்கணும்னார் இவர் என் புள்ள நல்லா இருக்கணுங்கிறார் அது உண்மையான தாய் தந்தை உண்மையான மகன் இதான் உள்ள ஆனால் நிலைமை என்ன ஆச்சுன்னா ஒரு மூணு வருஷம் ஆச்சு இவர் இருக்கிறார் மகம் போயிட்டார் மகம் போயிட்டார் அவர் ஜனாசாவுக்கு நான் போகும்போது வாப்ப என்ன பார்த்து அழுகிறார் கையை பிடிச்சி அன்றைக்கே சொன்னேன்னே நான் போகணும் அவன் இருக்கணும்ன்ட்டு நீங்கள் மாற்றி சொல்லிட்டியலேங்கிறார் நான் என்னங்க மாற்றி சொன்னேன் நான் நீங்களும் இருக்கணும்னே அவனும் இருக்கணும்னே அவன் கூப்பிட்டுக்கிட்டான் என்ன பண்ணுறது அவர் கூட்டத்தில் அழுகிறார் அன்றைக்கே சொன்னனே நான் போகணும் அவன் இருக்கணும்னு நீங்கள் தானே துவா செய்திங்க இப்படி ஆகிப்போச்சேங்கிறார் கடைசியில் நம்ம துவா ஆபத்துலவே முடியுது நம்ம செய்தது இவரும் நல்லா இருக்கணும் அவரும் நல்லா இருக்கணும் நான் சொல்வது தந்தை மகன் போகிறான் மரணம் என்பதற்கு காரணம் இல்லை வயசு இல்லை நிறைய பேருக்கு தைரியம் இருக்குது அதை எடுத்துருங்க நமக்கெல்லாம் இன்னும் காலம் இருக்குது அப்படிலாம் நினைக்காதீங்க திருந்துவதற்கு இன்னொரு காலம் இல்லை திருந்துவதற்கு இந்த காலம் இப்ப நான் திருந்திடணும் இப்ப நான் சரியாயிரணும் இப்ப நான் மாறிக்கிடணும் துஆ நாள் இன்னும் ஒரு சில நிமிடங்கள் மூன்றாவது கேட்டார்கள் சल्लल्लाஹாலய் ஸல்லம் அப்ப மூணு நாலு விஷயம் நாளும் உயிரோட்டமானது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா ஒத்துக வல் அஃபாஃப் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அல்லாஹுவே அஃபாஃப்பான வாழ்க்கை கொடு அஃபாஃபுக்கு தமிழ்ல பத்தினி தன்னோனு சொல்வோம் அதுக்கு பொருள் என்னன்னா எதுவெல்லாம் அல்லாஹ் ரசூல் அனுமதிக்கவில்லையோ அதில் ஈடுபடக்கூடாது அடுத்தவங்களுடைய பொருளின் மீது அஃபாஃப் வரணும் அடுத்தவங்க பொருள்னா மற்றவங்க பொருளை நாம ஏறிட்டே பார்க்க கூடாது அவங்க ஜோப்புல இருக்கிறதுல நமக்கு என்ன லாபம் அவர் ஜோப்பு கனமா இருந்தா நமக்கு என்ன லாபம் அவர் பாக்கெட்டு நிறைய இருக்கு நமக்கு என்ன லாபம் என்றால் அடுத்தவர்களுடைய பொருளின் மீது நீ ஆசைப்படக்கூடாது அடுத்தவர்களுடைய மானங்களில் குறிக்கிடக்கூடாது பெருமக்கள் எழுதுறாங்க அஃபாஃபுக்கான பொருள் அல்லாஹ் சொன்ன வார்த்தை குரானிலே சொன்னான் சொத்துக்களுக்கு பொறுப்படுத்தவர்கள் வசதியோடு இருந்தால் அந்த பணத்தில் உங்களை தடுத்து கொள்ளுங்கள் உங்க கையில இருக்குது அனாதைகளுக்கு ஒரு கோடி ரூபாய் சொத்து உங்கள்கிட்ட இருக்குது அவங்க வாப்பா இல்லை உம்மா இல்லை யாரும் கேட்க முடியாது ஆனா உங்களுக்கு வசதி தனியா இருக்குது நீங்க அந்த காசை தொடுவதிலிருந்து உங்களை தடுத்து கொள்ளுங்கள் தொட்டிடாத அங்க அல்லாஹ் யெஸ் தான் அஃபாஃப் வரட்டுங்குறான் ஒண்ணு வசதி இருக்குது அவன் காசை ஏன் எடுக்கிறேன் அவன் காசை எடுத்தா யாரும் கேட்க முடியாது நான் பாக்குறனே அல்லாஹ் சொல்றான் அப்ப காசுல மற்றவர்களுடைய காசு நம்ம கைக்கு வந்துடக்கூடாது ரொம்ப எச்சரிக்கை அசால்ட்டா சில பேரு ஈஸியா ஏமாத்திடலாம் பெருமானர் செல்லதாளிஷ் மூமின்கள் யாரு மூமின்களை சீக்கிரமா ஏமாத்திரலாம் நிறைய பேர் பயன்படுத்திட்டாங்க விளங்கி வச்சிருக்காங்களான்னு தெரியல ஒரு மூமின் ஏமாந்து விடுவான்ங்கிறாங்க ஏமாந்துடுவான் லேசா வளைஞ்சு போயிடுவான்னாங்க இறங்கி போயிடுவான்னாங்க பந்து மாதிரி எப்படியும் வளைவான் யார் ஒரு மூமினுக்கு சிபத்து ரிசல் செல்லால் சொறாங்க ரொம்ப மென்மையான சாப்பிட்டுடையவனாக இருப்பான் அது என்ன அர்த்தம்னா அவ்வளவு சாதாரணமாக இருப்போம் அவன் நீ ஏமாத்திராத அப்புறம் ஒரு கட்டத்தில் சொல்லுவாங்க ஒரு மூமின் ஏமாறக்கூடாதுன்னாங்க ஏமாறக்கூடாது ஏமாத்தவும் கூடாது ஏமாறாதே ஏமாற்றாதே அவன் லேசா ஏமாந்துருவான் ஆனா ஏமாந்துராதே ஒரு அட்வைஸ் ரசூல் செல்லாம் சொல்றான் ஏமாறாதே ஏமாந்து விடாதே யாரையும் ஏமாத்த கூடாது அவரை ஈஸியா வளர்ச்சிடலாம் சில சொல்லுவாங்க அவரை அவரை கவுத்துர்லாம் பா போ அவரை ஈஸியா கவுத்துர்லாம் நீ ஈஸியா கவுத்துருவ அல்லா சொன்ன வாழ்க்கை எங்க போச்சு அஃபாவ் அடுத்தவங்களுடைய பொருளில் ஆசையே வரக்கூடாது நீ எழுதி வச்சுட்டு வெளியில போகணும் நான் சம்பாதிக்கணும் நான் உழைக்கணும் நான் தேடணும் பியூர் ஹலால் பத்து ஹராம் கலக்குமா வேண்டாம் நீ விரங்கி பாருங்கள் அல்லா எத்தனை பெரிய பறக்க செய்வான் என்று பாருங்கள் நம்ம வியாபாரமா இருக்கட்டும் பொட்கள் வாங்கலா இருக்கட்டும் ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்குவதாக கொடுப்பதாக இருக்கட்டும் அதில் அவர்களின் காசின் மீது ஆசை வரக்கூடாது அஃபாஃபை எனக்கு கொடு யா ல்லாஹ் நான் மக்கள் பணத்தின் மீது எப்போதும் ஆசைப்படாமல் வாழ வேண்டும் ஆசை வந்துச்சுன்னா அவற்றை ஏதாவது ஒரு வழியில் வெளியில கைக்கு கொண்டு வர்றதுக்கு எல்லா சூழ்ச்சியும் செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் வேண்டாம் அதே மாதிரி அஃபாஃபுக்கு பத்தினித்தனம்னா அந் நம்முடைய மானஸ்தானங்களை பாதுகாக்க வேண்டும் ஹராமான பார்வை அதிலிருந்து நம்மை தடுக்கணும் அறமான பேச்சு தடுக்கணும் அராமான பேச்சில் நாவும் ஈடுபடாமல் தடுக்கணும் ஆபாசமாக சில பேர் நடக்கிறது இல்ல ஆபாசமாக பேசுறது அதுல ஒரு சுகம் ஆபாசமாக பேசுவதை நான் தடுத்து வாழ செய்வாயாக பேசக்கூடாதுன்னு கேட்கிறாங்க ரசூல் காயப்படுத்தும் பேச்சு கஷ்டப்படுத்தும் பேச்சு மனசை புண்படுத்தும் பேச்சு வேண்டாம் நிறைய பேர் எங்கிட்ட சொல்லுவாங்க நீங்க அவங்களை கொஞ்சம் இது பண்ணுங்க அவங்கள டச் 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 பண்ணு யாரையும் யாரையும் பண்றது நம்ம பேசுவோம் ஆயிரம் ஆயுதம் இதயங்களில் அல்லா வெளிச்சங்களை ஏற்றுவான் வெளிச்சம் ஏறும் உள்ளத்தில் அவரை டச் பண்ணி அவரை தாக்கி இவரை குறைச்சி என்ன லாபம் ஒவ்வொரு தனி மனிதனையும் இதைய தூய்மை உள்ளவர்களாக ஆக்குவதற்கு அண்ணா சொன்னால் நீ சாப்பிட்டா மென்மையாக பேசி அவங்களோட அழகாக நடந்து கொள் அவங்க எதிரி அவங்கள்ட்ட கூட நெருக்கமா நேசமா நம்ம போய் பழகிட்டோம்னா அவங்க கல்பு நம்ம பேர்ல முஹப்பத்தாக மாறி போயிடும் அவ்வளோ அழகான வாழ்க்கை அஃபாஃப் வேணும் அப்படி ஞாபகம் எங்கள் தாய்மார்களே பார்வையில் அறாம் கலக்கக்கூடாது ஆபாசங்கள் பேச்சில் இருக்கக்கூடாது கண்களில் இருக்கக்கூடாது செயல்களில் வந்துவிடக்கூடாது பத்தினித்தனம் மானம் விஷயத்தில் ஒருவருடைய மானத்தை கெடுக்காதீர்கள் ஒருவரின் கண்ணியத்தை கெடுக்காதீர்கள் பெருமானார் செல்லிருந்தாலே சார் அவ்வளத்தையும் உள்ளடக்கின வார்த்தை இந்த என்ற சொல் அல்லாகுவே அஃபாஃபை கேட்கிறேன் யார் பொருளிலும் ஆசைப்படாமல் எடுத்து விடாமல் யாரு மானத்தையும் கெடுத்து விடாமல் ஈடுபட்டு விடாமல் இன்னொரு பக்கம் யாரிடத்திலும் வார்த்தைகளால் செயல்களால் நடந்து விடாமல் நீ தடுத்ததில் நான் அப்படியே காப்பாற்றி நிற்க வேண்டும் தௌஃபிக் செய்வாயா மூணாச்சா நாலாவது சொல்லி முடிப்பேன் ஒல்கினா வாழ்க்கை முழுக்க தேவையற்ற மனிதனாக வாழச் செய்வாயாக தேவையற்ற இந்த வார்த்தைக்கு தான் பணக்காரன்னு சொல்றோம் பணம்ங்கிறோம் செல்வங்குறோம் அரபியில பணத்துக்கு பேரு கினா செல்வம் கினா ஏழையாக பிறந்த நபி ஏழையாக வாழ்ந்த நபி ஏழையாக மரணிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட நபி எனக்கு வாழ்க்கை கொடு அப்படின்னு போய் நிற்கக்கூடாது அதுதான் ஒரு கண்ணியம் அல்ல சஹாபாக்களை பத்தி சொல்ற ஒரே ஒரு வார்த்தை ஜாஹீரோன அக்னியான்னு சொல்லிட்டு அவங்களை பற்றி சாதாரண மக்கள் எப்படி நினைப்பாங்கன்னா விளக்கம் தெரியாதவங்க அவங்க எல்லாம் என்ன டாப் வாழ்க்கை நினைப்பாங்க எதனால இன்னொரு இடத்துல அவங்க யாட்டையும் கேட்காமல் இஃபத் நான் சொன்னாத் பத்து நித்தனத்தை கேட்க கூடாது தன் நிலை வெளியில தெரியக்கூடாது என்று தங்களை தடுத்து வாழ்ந்த காரணத்தினால் இவர்களை பற்றி மற்றவர்கள் இவங்க எல்லாம் டாப் மனிதர்கள் நினைப்பாங்களாம் இவர்கள்லாம் இந்த ஊரில் டாப்பான மனிதர்கள் நிறைய செல்வாக்குள்ளவர்கள் பணம் உள்ளவர்கள் நினைப்பாங்க சாபாக்களை ஆனா அவங்க ஏழைகள் தான் அப்படியே நினைச்சாங்க இவங்க யார்ட்டையும் தனக்கு தேவை இருக்குன்னு சொன்னதில்லை இங்கே இந்த ஆயத்தை இந்த ஹதீசை ரசூல் முடிக்கும் போது வினா வேணும் என்ன நாங்கள் தேவையற்றவர்களாக வாழணும் யாட்டையும் போய் எங்க தேவையை கேட்ட கூடாது நிலை இருக்க வேண்டும் வறுமைங்கிறதும் ஆபத்து தான் ஏழ்மைங்கிறதும் சில பேருக்கு கஷ்டத்தை கொடுத்துரும் தவறு செய்ய தூண்டிரும் அதனால வாய்ப்புகளும் வசதிகளும் எனக்கு வேணும் அதே சமயம் யாட்டையும் தேவையாகாத ஒரு வாழ்க்கையும் வேணும் ஒருத்தட்ட போய் ஒரு தடவை கேட்டா கொடுப்பாங்க இன்னொருக்கு கேட்டா கொடுப்பாங்க இன்னொருக்கு கேட்டா சடைஞ்சிருவாங்க இது வேலையே இல்லை கேட்டுக்கிட்டே இருப்பாரு ஆக கடனுக்கு மேல கடன் கடனுக்கு மேல கடன் ஆகி கடைசியில இவர் செய்த சின்ன தொழில கூட முடக்கமாகி லாஸ் ஆகி வாழ்க்கையே இருட்டா போயிடும் கடனுக்கு போகாதீங்க அதுவும் ஒரு வகையான தேவைதான் கடனுக்கு போறது ஒரு வகையான அவமானம் தான் அவமானம் அது அட்டுமே கடன் கேட்காதீங்க கடன் வாங்கி வாழ்ற வாழ்க்கை ரொம்ப டேஞ்சர் இருக்கிறத கொண்டு போதுமாக்குங்கள் இருக்கிறதை பெருக்க முயற்சியுங்கள் சிறுதொழில் பெரும்பறக்கத்து கிடைச்சிரும் பெரிய முதலீடுலாம் வேண்டாம் ஆயிர ரூபாய்க்கு பொருளை போடுறோம் எல்லாம் அதில் ரூபாய்க்கு வியாபாரத்தை தருவான் ஆயிரத்து ரூபாய்க்கு பறக்க செய்வான் அதை ஒன்று ஆசைப்பட்டு கடன் வாங்கி கொஞ்சம் விரிவாக்கு உண்டு முதல்ல கடைக்கு அலங்காரத்துக்கு கடன் ஒரு லட்சம் வாங்கி ஆக அது இடெல்லாம் செய்து கடைசியில் கடை அலங்காரம் அது இது வாடகை அது கொடுத்த அட்வான்ஸு எல்லாம் சேர்த்து பதினஞ்சு லட்சம் ரூபா ஆகிப்போச்சு டெய்லி வியாபாரம் எவ்வளோ நடக்குதுங்க ஆயிரம் ரூபாய்க்கு நடக்குது என்னைக்கு கடனில் இருந்து வெளியில் வர்றது வேண்டாம் நம்ம பழக்கத்தில் அகல கால வைக்காத அது ஆபத்தானது என்று நான் இங்கே சொல்லி தேவையற்ற நிலை என்பது நமக்கு இருக்க வேண்டும் யார்ட்டையும் போய் தேவை என்பது எந்த வகையிலும் கடன் உற்பட தேவையாக வேண்டாம் பெருமானார் செல்லெல்லாம் ஒளிவு செல்லும் கேட்ட மிகச்சிறந்த துவா இது இந்த நாளையும் எழுதி வைங்க எனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட துவான்னு எடுங்க நீங்கள் ஓதுங்க அல்லா தோபிக் செய்யணும் அல்லாஹும்மா சொல்லுங்க இன்னி

வாழ்க்கை போகிறான் நம்ம கடைசி கால வரைக்கும் நம்ம காரியம் வெற்றியாகணும் போகிற போக்கு நல்லா இருக்கணும் யாருடைய பார்வையிலையும் கூடாது எந்த ஒரு கண்ணிய குறைவான நிலையிலும் நம்ம நடத்தப்பட்டு கூடாது அல்லா நம்மை ஒதுக்கி வைக்கிற நிலை வரக்கூடாது இதற்கு நாம் டெய்லி முன்னூறு தடவை இஸ்திக்பார் ஓதியரணும் என்ன ஓதணும் முன்னூறு தடவை அஸ்தீருல்லாஹ் அல்லாதி அஸ்துல்லா அல் டெய்லி முன்னூறு தடவை முன்னூறு தடவை சலவாத் செய்தனா முகமது ஞாபகம் ஓதியவர் அவமானப்பட மாட்டார் அல்லா இடத்தில் இஸ்தி குபார் மன்னிச்சிரு அல்லான் கேட்டவர் எந்த ஒரு அருளை விட்டும் தடுக்கப்பட மாட்டார் எந்த அருளும் அல்லாஹ் சொல்றான் குரான்ல வறுமையா இஸ்ல பின்னால வறுமை போகும் எங்கிட்ட அஸ்துல்லான்னு சொல்லு பாவ் மன்னிப்பு கேளு வறுமையை போக்குறேன் அதோடு அல்லா சொல்கிறது அந்தத்துக்கும் அம்மா அடிவை பண்ணி ஆண் குழந்தைகளை தருவங்கிறான் அவனுக்கும் தெரியும் நம்ம மனசு இவனுக்கு என்னத்தை கொடுத்தாலும் ஆம்பளை பிள்ளை வேணும்னு கேட்பான் அல்லா சொல்கிறான் உனக்கு ஆண் மக்களை தருகிறேன் நேற்று நூதனமாக இருந்துச்சு ஒருத்தர் வந்து அது துவா செய்ங்க நாளைக்கு துவா என்னப்பா கல்யாணம் ஆகிட்டு குழந்தை உண்டாயிருக்கு வீட்டில் குழந்தை உண்டாயிருக்காங்க துவாசைங்க குழந்தை சரப்பா அலமது இல்லா பொம்பளை பிள்ளை பிறக்கணும் துவா செய்ங்க ஃபஸ்ட்டு குழந்தை பொம்பளை பிள்ளை பிறக்கணும் என்ன கொஞ்சம் சிரிப்பாட்டு இருந்துச்சு புரிஞ்சு பேசுறாரு பெருமானார் சொன்னாங்க பிறந்த பொம்பளை பொண்ணு பிறந்த பறக்கத்துனாங்க விவரமாக வந்திருக்கிறாரு ஆள் ஆனால் நிறைய பேர் இது நான் கேட்ட ஃபஸ்ட்டு துவா இது நிறைய பேர் ரெண்டாவது குழந்தை வேணா அப்படி கேட்டிருப்பாங்க முதல்ல பையன் பிறந்த ரெண்டாவது பொண்ணு கேட்பாங்க இவர் தான் முதல்ல பொண்ணை கேட்குறாரு நிறைய பேர் நம்மள்கிட்ட சொல்கிறதெல்லாம் நேற்று கூட துவாவுக்கு வந்திருக்காது அதெல்லாம் ஆம்பளை குழந்தைக்கு துவாசைங்க தான் கேட்குறான் பையன் பிறக்கணும் பையன் பிறக்கணும் நான் சொல்கிறது அல்லாட்டை வந்து டிமாண்ட் வைக்காதீங்க குழந்தை குடுன்னு கேளுங்க அவன் என்ன பயிர் மாண்பிக்கிறது கொஞ்சம் அதிகமாக ரெண்டு ரெண்டு குழந்தை பிறந்துட்டு ஆம்பளையா இருக்குது நல்லா ஒரு பொண்ணை கூடு பெண்ணா இருக்குது ஒரு ஆனைக்கூடு கல்யாணம் முடிச்ச உடனேயே ரெண்டு பேரும் ஒன்னா சேரும் போது முசாபா செய்து பொண்ணையும் மாப்பிள்ளையும் அஸ்லாம் அலைக்கும் நல்ல மாதிரியா வாழுங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு ஹசரத் ஒரு ஆம்பளை பிறகு துவா செய்ங்க அது எதுக்கு இப்ப அவனுக்கு நமக்கு எது நல்லதுன்னு தெரிஞ்சு கொடுத்துருவான் இதைத்தான் அதைத்தான் நம்ம கேட்டா அதனுடைய கஷ்டத்தை பூரா நம்ம தான் சந்திக்கணும் சலதாலை கேட்பாங்க அல்லாட்ட கேட்கும் போது அவன் விருப்பத்துல கேளுங்க அல்லா இது நல்லது என்றால் கொடுப்பா யாக்க இது நல்லது இல்லையா நீனே தடுத்து நிறுத்திது எனக்கு தெரியாது நான் கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன் நல்லது இல்லாட்ட என்ன நோட்டி எடுத்துரு நாங்க சலதாலை போய் நான் போய் கால் வைக்கணும் நீனா என்ன க்ளோஸ் பண்ணிரு அந்த இடத்துக்கு போகாம எல்லாம் அல்ல சிறப்பான இந்த மஞ்சளிசல் ஞாபகம் வையுங்கள் இங்க இருந்து நீங்க கொண்டு போறது இந்த நாலு துவா நாலு துவாவுக்கு பின்னால் என் வாழ்க்கை அவமானப்படாமல் சங்கடப்படாமல் யார்ட்டையும் போய் நான் சிக்கிக் கொள்ளாமல் இருப்பதற்கு டெய்லி முன்னூறு தடவை அல்லாஹு மசல்லி அலா முகமது வாலா அலி முகமது உபார்க் வசல்லி மலை இல்ல சல்லா அலா முகமது சல்லா அலி சலாம் சலவாத்த விட்டு காலியாகி விடாதீர்கள் அடுத்து அஸ்தகுல்லா அல்லா தீம் யா அல்லாஹ் என்னை நீ மன்னிப்பாயாக கேட்டுக்கொண்டு அது ஒரு முன்னூறு தடவை இன்ஷா அல்லாஹ் இன்று முதல் நாம் அமல்படுத்துவோம் அல்லாஹ் தோஃபிக் செய்வானா நம்முடைய ஹயாத்தில் பறக்க செய்வானா சுகத்தில் பறக்க செய்வானா இமானில் பறக்க செய்வானா நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் எல்லாமல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக நமது உயிரு மேலான கண்மணி காத்த முன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் சல்லும் அலைவசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து குறிப்பாக இங்கே நிறைய உலமாக்கள் இருக்கிறார்கள் உலமாக்களின் உயிரோட்டமான துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் وآخر دعوانا أن الحمد لله رب العالمين